ஓப்பன் வாய்ஸ் எடுத்துக்கிறியா?
மறைந்த வணிகர்களின் காவல் தெய்வம், வணிக சங்கங்களை ஒன்றிணைத்த சுதேசி நாயகன் மரியாதைக்குரிய வெள்ளையன் அண்ணாச்சி அவர்களின் மறைவிற்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு சார்பாக ஓரிரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
குறிப்பாக தமிழக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு, அவங்க கட்சிக்குள்ளேயே ஏதோ ஒரு சூழ்நிலைகள் நடந்ததுன்னா அதை படம் பிடித்து வெளிப்படுத்தி அவர்களை அசிங்கப்படுத்துவது அவர்களுடைய எண்ணம். வணிகர்களை அவர்கள் எந்த வகையிலுமே தொட்டுக்கக்கூடாது. இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் மூன்றில் ஒரு பங்கு வரியை ஈட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வணிகர்களுடைய அமைப்பு, வணிக சங்கங்கள். இந்த மத்திய மாநில அரசு கூட இணக்கமாக இருந்து வணிக சங்கங்களை நடத்தி வணிகர்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எல்லாத்தையும் ஒரு முறையாக வரியை கட்ட சொல்லக்கூடிய அமைப்பு வணிகர் அமைப்பு. இந்த வணிகர் அமைப்பை கூப்பிட்டு வச்சு ஏற்கனவே எந்த வரி போட்டாலும், எந்த அரசு, இந்த அரசு இல்லை, எந்த அரசு இருந்தாலும் வணிகர் சங்கங்களை அழைத்து உட்கார்ந்து கேட்டு அந்த வரியை அமலுக்கு கொண்டு வரணும். அப்பந்தான் அதோடைய குறை நிறைகள் தெரியப்படும். ஏதோ ஒரு நிதியமைச்சர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு பத்து வருஷமா கிட்டத்தட்ட ரொம்ப அவங்க தாண்டோணித்தனமான முடிவு தான் எடுக்கிறாங்க. கடந்த மூன்று மாதத்துக்கு முன்னாடி கூட தென்பகுதியில் ஒரு கருத்து கேட்கும் பொதுக்கூட்டத்தில், பொது மேடையில் பொதுமக்களை ஒரு கருத்து கேட்கும்போது, இது ஒன்றும் மலேசியா, ஜப்பான், சிங்கப்பூர்லாம் இல்லை, இந்தியா அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒரு அவமானமாக பேசக்கூடிய அளவுக்கு நடந்துக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முரண் மட்டும் இல்லை, ஏற்கனவே தென்பகுதியில் வெள்ள பாதிப்பு மிகப்பெரிய அளவில் வணிகர்கள் கடைகள்லாம் சேதம் அடைஞ்சு, தூத்து தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சு கிடக்கும் போது அந்த அம்மாட்ட கேட்குறாங்க. அந்த அம்மா கேலி கிண்டலுமா பேசிட்டு போனாங்க, என்ன பெருசாக வரி கொடுத்துட்டாங்க, என்ன தந்துட்டாங்க அப்படின்னு. அவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னா மாநில அரசு நான் சாடுறது, மாநில அரசை சாடி வணிகர்களுக்கு எதுவுமே செய்யறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஜிஎஸ்டியை வந்த உடனேயே உடனே நாங்கள்லாம் உடனே அதுக்கு கொடுத்துருக்கோம், குரல் கொடுத்துருக்குறோம், கடிதம் மூலமாக கொடுத்துருக்குறோம். என்ன சொல்லியிருக்கோம் சொன்னோம்னா, எல்லாத்தையும் ஒரே முறையாக்குங்க.
ரஞ்சித்.
இப்போ அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு அப்படிலாம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரே முறையாக அந்த வகி விகிதாச்சார அடிப்படையில் வச்சிருந்தோம்னா எந்தவித கேள்விக்கும் பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே அந்த ஓட்டல் உரிமையாளர் சொல்லும்போது அழகாக சொல்கிறாங்க அந்த விஷயத்த, இந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு கம்ப்யூட்டர் கூட திணறுதுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை யதார்த்தமான வார்த்தை, அதெல்லாம் யாரையும் கேலி கிண்டலாக பேசுங்கிற அவசியம்லாம் இல்லை, அழகாக சொன்னாங்க. அதை கூட அவங்க கவனத்தில் எடுத்துக்கிடாம நிரும்பத்தின் அடிப்படையில், ஏன்னு கேட்டோம்னா இது மிரட்டல் டோனம். இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் இது சாரும். எப்படின்னா, பத்தியா பெரிய அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கக்கூடிய ஆளையும் நாங்கள் மன்னிப்பு கேட்க வச்சுட்டோம், நீங்கள்லாம் ஒரு சாதாரண ஆள், ஒழுங்காக இருந்துக்குங்க அப்படிங்கிற பதில் தான் அந்த பதில்.
இதை நாங்கள் ஏற்கனவே நேற்று ஒரு யூடியூப் சேனல்லாம் கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு இந்த மீடியாக்களை மீடியாக்களோட சொந்தங்களில் சொல்கிறோம், நீங்கள் வெளிப்படுத்துங்க. நிர்மலா சீதாராமன் அம்மா அம்மாவுக்கு என்னன்னு சொன்னோம்னா அவங்க ஏதோ வானத்திலிருந்து இறங்கி வந்த மாதிரி ஒரு நிலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். அதனால அந்த அம்மா திருந்தணும், திருத்திக்கணும். ஏற்கனவே உண்மையிலே பெரிய விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, யாராவது ஒரு ஆள் சத்தம் போடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அண்ணாமலை அங்கேருந்து சொல்றாரு, நாங்கள் மன்னிப்பு கேட்குறோங்கிறத சொல்றாரு. ஆனால் உண்மையிலே அண்ணாமலையாவது பாராட்டணும். ஹெச் ராஜா காலையில் என்ன சொல்றாருன்னு சொன்னோம்னா, தப்பு எல்லாமே உங்க ஆள்கிட்ட தான் இருக்கு, வணிகர்கிட்ட தான் இருக்கு, எங்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இது என்ன சொல்றாரு கேள்வி கிண்டலுமா இன்னைக்கு கூட பிரஸ் மீட்டை காலைல சொல்றாரு, அப்பத்தாக்கு வரி அம்பானிக்கு வரி இல்லை அப்படின்னு சீமான் சொன்னதை கோடிட்டு காட்டுறாரு. அப்பத்தாக்கு எந்த ஊர்ல வரி போட்டிருக்குன்னு அவருக்கு தெரியல. சிறு வணிகம் பண்ணக்கூடிய விதவைகள், பெரியவர்கள், முதியோர்கள்லாம் இந்த சீடை, முறுக்கு, வத்தல் இதெல்லாம் பாக்கெட் பண்ணி விற்கிறவங்க அவங்க அந்த பெரியவங்க தான். அதனாலதான் அவரோட அந்த கருத்தை அவர் சீமான் சொன்னார், அப்பத்தாவுக்கு வரி அம்பானிக்கு வரி கிடையாது அப்படிங்கிறத சொன்னார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல விதங்கள்ல இருக்கு சிக்கல். அதெல்லாம் ஒழுங்கா ஒழுங்குபடுத்தணுங்கிறத தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு கேட்டுக்குது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து கருத்து கேட்பு கூட்டத்தில் யார் வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறது தான் இந்த மத்திய அரசுக்குடைய வேலையா இருக்குது.